நாங்கள் இல்லையென்றால் இந்த ஊரே நாறிவிடும். அதிகாரிகள் செவிக்கு எப்போது சேரும் இந்த அழுகுரல்? முப்பது வருட உழைப்புக்கும் மரியாதை இல்லையா? சென்னை ரிப்பன் மாளிகை பகுதியில் தூய்மை தொழிலாளர்கள் போராட்டம். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தூய்மை தொழிலாளர்கள் சேர்ந்து ரிப்பன் மாளிகைக்கு வெளியே பிளாட்ஃபார்மில் தங்கியிருந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். மழை வெயில் பாராமல் தொடரும் இவர்களின் போராட்டம் ஐந்தாவது நாளை எட்டியிருக்கிறது. போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கும் தூய்மை பணியாளர்களில் எண்பது சதவீதத்திற்கும் மேற்பட்டவர்கள் பெண்களாகத்தான் இருக்கிறார்கள். அவர்களில் பெரும்பாலானோர் கணவரை இழந்தவர்களாகவும் கணவரால் கைவிடப்பட்டவர்களாகவும் இருக்கிறார்கள். இந்த வேலை மட்டுமே அவர்களின் ஒரே பிடிமானமாக இருக்கிறது. தூய்மை பணியின் மூலம் கிடைக்கும் வருமானத்தில் தான் தங்களின் பிள்ளைகளை படிக்க வைக்கின்றனர். இன்னும் சிலரால் அதுவும் முடியாமல் தங்களின் பிள்ளைகளை கூலி வேலைக்கு அனுப்பிவிட்டு அன்றாடத்தை ஓட்டுவதற்காகவும் கடன்களை அடைப்பதற்காகவும் தான் இந்த பணிக்கு வந்து கொண்டிருக்கின்றனர். அதற்கும் ஆபத்து எனும் போதுதான் இப்போது போராட்டத்தில் இறங்கியிருக்கின்றனர். கடந்த பதினைந்து முதல் முப்பது ஆண்டுகளாக தூய்மை பணியில் ஈடுபட்டிருந்த தொழிலாளர்கள் தற்போது தனியார் நிறுவனங்களுக்கு சொத்துக்களுடன் பணியையும் ஒப்படைக்கும் அரசின் முடிவால் தங்கள் வேலை வாய்ப்பை இழக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். குறைந்த சம்பளத்தில் தொடங்கி நீண்ட போராட்டங்கள், நீதிமன்ற வழக்குகள் என பல தடைகளை கடந்து இன்று மாதம் இருபத்தி மூன்றாயிரம் சம்பளம் பெற்று வந்த இப்பணியாளர்கள் தற்போது பதினான்காயிரம் மட்டுமே வேலை செய்வதாக சொல்லப்படுகிறார்கள். கொரோனா காலம், எண்ணெய் கசிவு, அரசு நிகழ்வுகள் என எந்தவித அச்சமின்றியும் எப்போதும் முன்னணியில் பணியாற்றிய இவர்களது குரல்கள் இப்போது நியாயம் கேட்டும் நிராகரிக்கப்படுகின்றன. நாங்க இல்லைனா இந்த ஊரே நாறி போயிடும். முதல்வரே, என் பேர பிள்ளைகள் படிச்சா ஆளா நிப்பாங்கன்னு நம்புறேன். நாங்களே உங்கள் கடிதங்களை நம்பி வந்தோம் என்று இவர்களின் அழுகுரல்களும் உணர்வுகளும் கோரிக்கைகளும் அதிகாரிகளின் செவிக்கு எப்போது போய் சேரும்? முப்பது வருட சேவைக்கு பதிலாக குப்பையாய் தூக்கி எறியப்படும் இந்த நிலை எந்த ஒரு சமூகத்திலும் நியாயமாக இருக்க முடியாது. போராடி கொண்டிருக்கும் அத்தனை பேரும் இப்படியான எளிய மக்கள். முப்பது நாளும் வேலை, முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாளும் வேலை. உடம்பு சரியில்லாமல் விடுப்பு எடுத்தால் கூட ஒரு நாள் சம்பளத்தை பிடித்து விடுவார்கள் என அவர்கள் சொல்லும் போது அவர்களின் நிலைமையின் தீவிரமும் வேலைக்காக அவர்கள் கடந்து வந்த தியாகங்களும் எவ்வளவு கடுமையானவை என்பதை உணர முடிகிறது. ஓர் உணர்வு இல்லாத ஒப்பந்தம் போல அவர்கள் உழைப்பில் எந்த மனிதாபிமான பார்வையும் இல்லாமல் அன்றாட வாழ்வாதாரமே கேள்விக்குறியாக மாறுகிறது. அத்தனை ஆண்டுகளாக விடுப்பும் இல்லாமல் ஓடி ஓடி நகரத்தை தூய்மைப்படுத்தி சிங்காரமாக மாற்றும் மக்களின் துயர் மீது கவனம் கொடுக்காமல் இருப்பது வேதனை அளிப்பதாக கூறுகின்றனர். எளிய மக்களும் அரசு இயக்கும் அதிகார வர்க்கத்துக்கும் இடையில் எவ்வளவு தொலைவு இருக்கிறது என்பதற்கான அவல சாட்சிதான் இந்த போராட்டம். தொழிலாளர்களுக்கு எப்போதும் உறுதுணையாக இருக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் தி velmurugan இந்த வேலைதான் இவர்களின் ஒரே வாழ்வாதாரம். குடும்பத்தை நடத்தவும் பிள்ளைகளை படிக்க வைக்கவும் இந்த சம்பளமே அடித்தளமாக இருக்கிறது. நகரம் சுத்தமாக இருக்க இவர்கள் தங்கள் உடலை தூக்கியவர்கள். இப்போது அந்த உடலையே அரசு தூக்கி எறிவதாக இருக்கிறது. இதை நானும் தமிழக மக்களும் எளிதில் ஒத்துக்கொள்ள மாட்டோம் என தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் தி velmurugan கூறியுள்ளார்.